கோவை காளப்பட்டி நேரு நகரில் உள்ள சுகுணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் சார்பாக அனைத்து கல்லூரி மாணவர்களுடைய திறமையை வெளிப்படுத்துகின்ற வகையில் VERVE 3.0 நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு சுகுணா குழுமத்தின் சேர்மன் லட்சுமி நாராயண சுவாமி, தாளாளர் சுகுணா லட்சுமி நாராயண சுவாமி மற்றும் சுகுணா குழுமத்தின் செயலர் ஸ்ரீகாந்த் கண்ணன் மற்றும் சுகுணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் இயக்குனர் முனைவர் சேகர், முதல்வர் முனைவர் ராஜ்குமார் ஆகியோர் முன்னிலையில் இந்நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு சென்னை மொபைல் சேர்மன் சம்சு அலி, நடிகை மிஸ் இந்திரா, சமூக சேவகி ஸ்ருதி ரங்கராஜ், விஜய் TV super singer Miss Rihana, Vijay TV entertainer Mister Arun, Miss Universe Doctor Gayathri Natarajan, Mister Kavinkumar, தன்னம்பிக்கை பேச்சாளர் மிஸ் தாரா கலந்து கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பித்தார்கள். கிட்டத்தட்ட பல்வேறு கல்லூரிகளில் இருந்து 250க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்று கேஷ் அவார்ட் மற்றும் பரிசுகள் வென்றார்கள். இவ்விழா மிக சிறப்பாக நடைபெற்றது.
செடியாக மாறவிட்டாய் மாறான் உனக்கு மரண ஓலையே.